எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போறோம்னா, சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய ஏவிஎம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனம்னா தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க மக்களே. அந்த ஏவிஎம் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து அதுக்கு நேர் ஆப்போசிட்ல போனோம்னா அருணாச்சல ரோடு. அந்த அருணாச்சல ரோட்ல இருந்து அந்த ரோடு போகிற வழியிலேயே போனோம்னா கடைசி பஸ்ஸு பஸ்ஸு போய் கடைசி நிற்கக்கூடிய ஏரியா பேர் சாலிகிராமம் செவன்டீன் இ பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியுங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு அருமையான காலி இடம் இந்த சரௌண்டிங்கில் தான் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடுங்க. அந்த இடத்தோட ஃப்ரண்டேஜ், அதாவது லேண்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி. அந்த இடம் இருக்கக்கூடிய, அதாவது அந்த இடத்தோட டைமென்ஷன் நீள அகலம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு ஐம்பது. அந்த இடத்துடைய மொத்த அளவு, அதாவது டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரம் சதுரடிங்க. இந்த இடம் ஃப்ளாட்ஸ் கட்டுறதுக்காக இருக்கட்டும், அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுறதா இருக்கட்டும், ஏன் இண்டிவிஜுவல் வில்லா கட்டுறதா இருக்கட்டும், அருமையான ஏரியாங்க. காமாக இருக்கும், டீசெண்டான ஏரியாவில் ஒரு அருமையான இடம் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. இந்த இடம் இருக்கக்கூடிய ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் வந்திருக்கு. அது இல்லாமல் இந்த இடம் பக்காவான Cmda Approved உள்ள இடங்க. அதனால் பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க இந்த இடம். தாராளமாக பேங்க் லோன் கிடைக்கும். இந்த இடத்தோட விலை வந்து அந்த இடத்தின் உரிமையாளர்கள்ட்ட சொன்னது மூணு கோடி ரூபா சொல்லியிருக்காருங்க. அதாவதுங்க, சாலிகிராம ஏரியாவில் இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த பதிவை பார்த்தீங்கன்னா டிலே பண்ணாமல் உடனடியாக வந்து எங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் எங்களுடைய ஸ்டாஃபை வந்து இடம் காட்டுறதுக்கு அனுப்பிச்சு விடுறோம். இடத்த போய் பாருங்கள். இடம் பிடிச்சிருக்குது அப்படின்னா டைரெக்டாக ஓனர் மீட்டிங் தரோம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் ஒவ்வொரு பதிவிலும் சொல்கிற மாதிரி தாங்க, அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ கிடையாதுங்க. டைரெக்டாக ஓனர்ட்டு இருக்குது. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குது அப்படின்னா ஓனர் மீட்டிங் தரோம். டோக்கன் அட்வான்ஸ் பண்ணி டாக்குமெண்ட் வாங்குங்க. டாக்குமெண்ட் வாங்கி உங்களுடைய லீகல் அட்வைசரை கொடுங்க. உங்களுடைய லீகல் அட்வைசர் வந்து இந்த இடத்துல எந்த ஒரு வில்லங்கம் இல்லை, தாராளமாக இந்த இடத்த வாங்கலாம் அப்படின்னு சொல்லி லீகல் ஒப்பீனியன் கொடுத்துட்டாருன்னா தயவு செஞ்சு டிலே பண்ணாமல் உடனடியாக வந்து நீங்கள் பத்திரம் பதிவு பண்ணிக்கங்க. இந்த இடத்தின் உரிமையாளர்கள்ட்ட சொன்னது, உடனடியாக வந்து பத்திரம் பதிவு பண்ணுறவங்களுக்கு இந்த மூணு கோடி ரூபா விலையில இருந்து ரேட்டை வந்து நாங்கள் குறைச்சி தரதா எங்களை சொல்லியிருக்காங்க. தாராளமாக இந்த இடம் வந்து நல்ல அருமையான இடங்க, சூப்பரான இடம், கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். நல்ல ஏரியா கூட. அதே மாதிரிங்க நாங்கள் இந்த சரௌண்டிங்கில் இடம் எவ்வளோ போகுதுன்னு விசாரித்தோம். இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டோட ரேட்டு நாலு கோடி ரூபா போகுதுன்னு சொல்கிறாங்க.
ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு ரேட்டு டிஃபர் ஆகுது. அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு பதிவில் வந்து ரேட்டை வந்து நாங்கள் சொல்கிறோம். ஆனால் தயவு செஞ்சு மக்களே பையர்ஸ் வந்து நல்லா கேட்டுக்குங்க. நாங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு இடத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்தின் உரிமையாளர் வந்து எங்கள்கிட்ட சொல்கிறதாங்க, நாங்களே வந்து சொல்லக்கூடிய ரேட்டு கிடையாது. அதை மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நேற்று வந்து வளசரவாக்கத்தில் ஒரு இடத்த இடத்தோட பதிவு நான் போட்டிருந்தேன். அதில் என்ன விலைங்கிறத நான் போட்டு கொடுத்துருந்தேன். உடனே வந்து அதுக்கு வேற ஒரு பையர்ஸ் வந்து என்னென்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னா, இந்த ஏரியாவில் வந்து இவ்வளோ ரேட்டா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அதனால ஒவ்வொரு இடத்தோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்தின் உரிமையாளர் வந்து எங்கள்கிட்ட சொல்கிறது தாங்க நாங்கள் பதிவில் போடுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த சாலிகிராம இடம் கூட அந்த இடம் வந்து அருமையான இடம், அருமையான ரேட்டுங்க. இன்னும் உட்காந்து பேசலாம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குதுன்னா தாராளமாக உட்காந்து பேசலாம். ஓனர் வந்து கண்டிப்பாக குறைப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.